CJ Rajkumar ஒளிப்பதிவாளர். இன்றைக்கு AI பற்றி மிக அதிகமான குரல்கள் ஒலிக்கின்றன. இனிமேல் AI the future, cinema அழிந்து போயிடும், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு குறைஞ்சிரும், AI இதெல்லாமே ரீப்ளேஸ் பண்ணிரும் அப்படின்ற நிறைய வந்து நம்ம கேள்விப்படுறோம். AI future கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் AI is already here. AI யுகத்துக்குள்ள நம்ம வாழ ஆரம்பிச்சாச்சு. இப்போ AI பயன்படுத்தவே ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. ஸோ AI ஃபியூச்சர்னு சொல்லவே வேண்டியதில்லை. ஏஐயோடைய தான் நம்ம இன்று வாழ்க்கையை நாம் வந்து ஒரு பகுதியாக வாழ ஆரம்பித்து ஆகிவிட்டார். டெய்லி லைஃப்லேயே நம்ம சொல்லுவேன். இப்போ நிறைய விஷயங்கள்ல ஒரு ஸ்கூல்ல கூட பேரண்ட்ஸ்க்கு வந்து சாட் ஜிபிடி பயன்படுத்த வேண்டாம் ஸ்கூல் குழந்தைகளை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம இன்னைக்கு வந்து AI வந்து ஊடுருவிச்சு. இப்போ திரைப்பட துறையை பொறுத்தளவு AI இன்றைய நிலையில எந்த அளவுல பயன்பாட்டில் இருக்கு அப்படின்னா இன்னும் முழு பயன்பாட்டிற்கு வரவில்லை ஓரளவுக்கு. இப்போ என்னன்னா AI வந்து எந்த வகையில இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு கிரியேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல மெயினா வந்து ஒரு சினிமாவுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் சொல்றோம். இப்போ ஸ்டோரி அனாலிசிஸ், ஸ்டோரி கிரியேஷன்னு. அப்போ வந்து நம்ம ஒரு கதையை உருவாக்கிட்டோம். இப்போ அதுக்கு ஒரு ஒன்லைன் ஆர்டர் போடணும். ஒரு 60-70 சீன் அப்படின்னா ஒரு 2 நாள் ஆகும் அந்த வேலையை செய்யறதுக்கு, இல்லை ஒரு நாள் ஆகும். இப்போ வந்து நம்ம ஒரு டிராஃப்ட் வந்து கதையை வந்து உருவாக்கிட்டோம். அதனுடைய ஒன்லைன் ஆர்டர் வந்து நமக்கு வந்து வேணும் அப்படின்னா அந்த சினாப்சிஸை நம்ம ஒரு சாட் ஜிபிடி அந்த மாதிரியான ஒரு AI மாடலுக்குள்ள போய் அந்த சினாப்சிஸை வந்து செலுத்திட்டு ப்ராம்ப்ட்ல வந்து நமக்கு ஒன்லைன் ஆர்டர் எவ்வளோ சீன்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம ஒரு ப்ராம்ப்ட் போட்டால் உங்களுக்கு வந்து விதின் அ ஃபியூ செகண்ட்ஸ் நமக்கு வந்து அதோட ஒன்லைன் ஆர்டர் கிடைச்சிரும். ஸோ கிடைக்கிற அந்த ஒன்லைன் ஆர்டர் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு உரியதாக இருக்கா, இல்லை அதை விட உங்களுக்கு நினைச்சதை விட பெட்டரா வந்திருக்கான்றது அடுத்த கேள்வி மெயினா. பட் உங்களுக்கு ஒரு டிராஃப்ட் வந்து விதின் அ செகண்ட்ஸ் கிடைச்சிருது. இப்போ ஒரு ரிசர்ச் ஒர்க் இருக்கு உங்களுக்கு. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னா நம்ம ஒரு ரிசர்ச் பண்றதுக்கு வந்து ஒரு டைம் ஆகும். இது வந்து அப்படி இல்லாம விதின் ஃபியூ மினிட்ஸ் வந்து நம்ம வந்து அந்த அந்த காட்சி சம்பந்தமான ரிசர்ச் ஒர்க்கை வந்து நம்ம கிரியேட் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு டைலாக் இருக்கு, ஒரு டெக்ஸ்ட் இருக்கு, அது வந்து பல மொழிகள்ல வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னா விதின் அ ஃபியூ செகண்ட்ஸ் வந்து நம்ம அதை மாற்றுறோம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிரியேஷன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இன்னைக்கு AI வந்து ஒரு முக்கியமான ஒரு டூலா வந்து வந்திருக்கு. அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், என்ன மாதிரி ப்ராம்ப்ட் போடுறோம் அப்படின்றது தான் அதனோட சக்சஸ் இருக்கு. சில நேரங்களை பார்க்கும்போது AI விட நம்ம வந்து எழுதுகிற முறை வந்து கடைசியில வந்து சரியாவே குயிக்காவே இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு ப்ராம்ப்ட் போடுறோம் ஏஐல போய் இந்த மாதிரி ஒரு காட்சிக்கு இந்த மாதிரி ஒரு விளக்கங்கள் போட்டு, பட் அது என்ன ஆகுதுன்னா வேற ஏதோ ஒன்று கொடுத்துருது. அது சரி பண்ண போய் அது பண்ணும்போது வேற ஏதோ ஒன்று வந்துடுது. அதை சரி பண்ணி வேற என்னமோ வந்துடுது. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம நேரடியாகவே நம்மளே எழுதிட்டு போயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் நடக்கிறது உண்டு மெயினாக. ஸோ ஏஐனால வந்து ஃபுல் ப்ரூஃப்னு சொல்லவே முடியாது. அது வந்து ஒரு கலெக்ஷன் ஆஃப் டேட்டா, ஏறத்தாழ பல வருடங்களுடைய டேட்டாக்களை வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து இருக்கு. அந்த டேட்டா வந்து விதின் செகண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து அந்த ப்ராம்ப்ட் மூலமாக ஒரு செயற்கை நுண்ணறிவு மூலமாக நமக்கு வந்து வருது. சில இதில் ரொம்ப வரப்பிரசாதம்னு சொல்லலாம். என்ன வகையிலனா உங்களுக்கு வந்து ஒரு இமேஜிங் செக்டார்ல பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சில விஎஃப்எக்ஸ் காட்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப செலவு எடுக்கக்கூடிய ஒரு, ஆனால் ஃபியூ செகண்ட்ஸ் தான் அந்த காட்சி வந்து இருக்க போகுது. உதாரணமாக வந்து ஒரு மலையிலிருந்து ஒரு ட்ரெயின் வந்து கவிழுது அப்படின்ற மாதிரி ஒரு காட்சி இருக்கு அப்படின்னா விஎஃப்எக்ஸ்ல உருவாகிறதுக்கு பல மாதங்கள் ஆகலாம். இதே வந்து ஏஐல வந்து மிக சரியான ஒரு ப்ராம்ப்ட் போட்டு உங்களுக்கு வந்து செஞ்சா இன்னைக்கு காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு ஒரு 80% மிக சிறப்பாக அந்த ஒரு காட்சி வந்து வீடியோல உருவாக்க முடியிற அளவுக்கு ஏஐ வளர்ந்துருக்கு. அப்போ வந்து என்னன்னா, இருந்தாலும் ஏஐயில் உள்ள சவால்கள் வந்து நிறைய இருக்கு. மெயினா வந்து ஹியூமன் கேரக்டர்ஸ் வந்து இன்னும் வந்து ஒரு அலங்கரிக்கப்பட்ட வடிவுல தான் இருக்கு உங்க ஒழிய இன்னும் வந்து டெக்ஸ்சர் வைஸ் வந்து ரியல் லைஃப் டெக்ஸ்சருக்கு அருகாமையில வந்து இன்னும் வரல. ஏதோ ஒரு என்ஹான்ஸ்டு டெக்ஸ்சர்ல தான் வந்து இமேஜிங்ல வந்து ஏஐல இருக்கு. ஏஐல வந்து கன்சிஸ்டன்சி கொண்டு வர்றது, லைட்டிங் கன்சிஸ்டன்சி. அதே மாதிரி ஒரு ஷார்ட்ல வந்து ஒரு கேரக்டர் வந்து நீங்க ஒரு ஷார்ட்டை பிரிக்கிறோம் அப்படின்னா ஏஐல வந்து மிக கடினமா இருக்கு அந்த ஷார்ட்டை பிரிக்கிறதுன்றது. அந்த ஏன்னா இந்த ஷார்ட் ஒரு ஷார்ட்ல இருக்கிற மாதிரி அடுத்த ஷார்ட்ல வந்து கேரக்டர்ஸ் வந்து பில்ட் பண்றது சிரமமா இருக்கு இன்றைய காலகட்டங்கள்ல. ஏன்னா ஏஐயுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வந்து ஏதோ ஒரு புதிய அப்டேட் வந்து வந்துட்டே இருக்கு. ஸோ குரோத் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. அப்போ இவ்வளவு வேகமா ஒரு குரோத் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதுல வந்து மாஸ்டர் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. ஸோ அதுதான் இப்போ ஏஐயில் உள்ள மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு விஷயம் நீங்க கத்துக்கிறதுக்குள்ளேயே இன்னொன்று வந்துருது, கத்துக்கிறது கூட இல்லை, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே இன்னொரு விஷயம் வந்துருது. ஸோ இது வந்து என்னன்னா ஒரு வகையான குழப்பமான சூழ்நிலை தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கு. பட் artificial intelligence மூலமாக வந்து சவுண்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியங்களை வந்து உருவாக்கலாம். இப்போ வந்து மியூசிக் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு ஆச்சரியமான நம்ம that is music knowledge, ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தாலே ஒரு மியூசிக் ஸ்கோரை வந்து நீங்க உருவாக்கலாம். அதே மாதிரி ஒருத்தருடைய குரலை வச்சு அந்த லாங்குவேஜுக்கே நீங்க வந்து நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினி அவர்களுடைய குரலை வந்து நம்ம வந்து ஜப்பானிய மொழியில கூட நம்ம வந்து நீங்க வந்து அந்த டப் பண்றீங்க அப்படின்னா இனிமேல் வந்து அவரை ரஜினிகாந்த் அவர்களுடைய குரலையே வந்து ஜப்பானிய ரெண்டு மொழியில வந்து அவர் பேசுற மாதிரி குரலை வந்து ஏஐல சுலபமாவே லிப்சிங்கோட வடிவமைக்க முடியும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு சைடில் வந்து ஏஐயோட டூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் இமேஜிங் செக்டார்ல பார்க்கும்போது இன்னும் வந்து இதுக்கான that is இது வந்து என்னன்னா ட்ரையல் அண்ட் எரர்ல தான் இன்னும் இருக்குன்னு நான் சொல்லுவேன். இப்போ ஒரு சிலர் வந்து முழுமையாக ஒரு ஏஐல வந்து நான் திரைப்படம் உருவாக்குகிறேன் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. ஒரு முழு படம் ஏஐல உருவாக்குறோம் அப்படின்னு. ஆனா அது வந்து எல்லா கைண்ட் ஆஃப் நரேட்டிவ் வந்து ஏஐல நீங்க வந்து குறிப்பிட்ட ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் நீங்க வந்து ஏஐல வந்து நீங்க ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஃபீச்சர் ஃபிலிம் உருவாக்க முடியும். அதே மாதிரி நீங்க ஏஐல போய் ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் உருவாக்குறீங்கன்னா மாதக்கணக்கில் நிறைய பேரை வச்சு நீங்க ஆர்டிஸ்ட்டை நிறைய ப்ராம்ப்ட் இன்ஜினியர்ஸை வச்சு தான் நீங்க உருவாக்கணும். அந்த ப்ராம்ப்ட் இன்ஜினியர்ஸ் வந்து ஆர்டிஸ்டாகவும் இருக்கணும், சினிமாட்டோகிராஃபியும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ வந்து எப்படின்னா சும்மா போய் நீங்கள் வந்து ஏஐல கிரியேட் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு வந்து லைட் வந்து விண்டோல இருந்து வருதுன்னா என்ன மாதிரி ஆங்கிள் இருந்து அந்த லைட் வரணும், அந்த லைட் வந்து ஹார்டா சாஃப்டா, லைட் வந்து பவுன்ஸ் ஆகி முகத்துக்கு வரணுமா, இந்த மாதிரி எல்லா வேலைகள் வந்து யார் பண்ண முடியும்னா சினிமாட்டோகிராஃபர் தான் பண்ண முடியும். ஸோ ஏஐல வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபி விஷுவலாக கொண்டு வரணும்னா கூட அதுக்கும் ஒரு ஒளிப்பதிவாளர் தேவைப்படுறாரு. ஸோ ஃபியூச்சர்ல வந்து என்னன்னா அந்தந்த துறையை சார்ந்தவர்கள், இப்போ ஒரு சினிமாட்டோகிராஃபர் அப்படின்னா ஏஐ தெரிஞ்சுக்கிறது ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்க முடியும். ஏஐ வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லாமே ஏஐ செஞ்சிரும் அப்படின்றது வந்து அதீதமான ஒரு கற்பனையாக தான் நான் பார்க்குறேன். AI will be like important ஒரு டூலாக தான் நான் பார்க்குறேன். நான் இன்னும் வந்து ஒரு ஹியூமனுடைய ஒரு டெக்னீஷியனோட பங்கீடு வந்து ஒரு ஒரு துறையிலையும் அந்தந்த டெக்னீஷியனுடைய பங்கீடு வந்து இல்லாமல் உருவாக்கவே முடியாது. ஸோ ஏஐ இப்போது பார்க்கும்போது அந்த இராக்குள்ள இருக்கிறோம். இனி வரும் காலங்கள் அந்த ஏஐ எந்த மாதிரியான விரிவாக்கம் வரப்போகுது, அதுல வந்து ஒரு படைப்புகள் வந்து எப்படி உருவாக போகுது அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம wait and see, wait and watch தான். உங்களுக்கு ஒரு 10 வருடம் கழிச்சு உங்களுக்கு வந்து ஏஐலேயே இல்லாம வேற ஏதோ தொழில்நுட்பம் கூட நமக்கு வரலாம். artificial intelligence மாதிரி இல்லாம ஆக்சுவலா என்டர்டெயின்மெண்ட் மீடியமே கூட மாறலாம். ஸோ அதனால வந்து இது வந்து இன்றைய நிலைமையில வந்து AI பொறுத்தளவு it is a effective டூலாக தான் நான் வந்து பார்க்குறேன். நாட்டு சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் அநேகமாக எல்லா துறையிலுமே AI வந்து அதனுடைய ஒரு பங்களிப்பு வந்து இருக்கத்தான் செய்யும். மெடிசன், எஜுகேஷன், இன்ஜினியரிங், இந்த மாதிரி பல கட்டமைப்புகளில் வந்து AI tool வந்து கண்டிப்பாக வந்து ஆக்கிரமிக்கத்தான் போகுது. அது அந்தந்த துறை சார்ந்தவர்கள் நிச்சயமாக அதை வந்து அரவணைத்துக் கொள்வார்கள் என்று நான் நம்புறேன். இமேஜிங் வைஸ் இன்னும் நான் சொல்லுவேன், AI has not crossed the ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி மார்க்குக்கு இன்னும் வரல அப்படின்றது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.